Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும், பெல் சிம்பல், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பலை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாத்துக்குமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நீங்கள் விடைகளை. இன்றைக்கான புதிர்கட்டங்களை புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த குறிப்பு, இந்த கட்டங்களில் முதல் கட்டத்தில் உள்ள எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாவே கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அது. அதற்கடுத்தபடியாக இது ஒரு பூ, பூவின் ஒரு வகை, இது ஒரு பூ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த புதிர்கட்டங்களுக்கான விடை வந்து ஒரு பூ, ஒரு பூ தான் அது. மேலும் ஒரு குறிப்பு, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூ. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.